நாங்க என்ன எதிர்பார்த்தோம் அதோட ரொம்ப சிறப்பா, ரொம்ப அழகா, ரொம்ப அது சொல்றதுக்கே வார்த்தைக்கே அளவே இல்லை. அது மாதிரி இருந்துச்சு எல்லா பக்கமும். இல்ல அதோட நூத்தி ஒரு பர்சன்ட் திருப்தி, நூத்தி ஒரு பர்சன்ட் திருப்தியா இருக்குது.
புனித
நான் ஜனங்களுக்காக சொல்றாங்களா இல்ல, மனப்பூர்வமா உள்ளபூர்வமா சொல்ற வார்த்தைகள் இது. இதை நீங்க வந்து பார்த்தா தான் அதோட அருமை தெரியும். இடத்துல நல்லா சிறப்பா அது உண்டான அம்சத்துல என்னென்ன இருக்குது, அது முன்னாடி முன்னாடி பின்னாடி ஆன கதைகள், அது நடந்த சம்பவம், அதை பத்தி விளக்கமா புள்ளி விவரமா டீட்டெயிலா சொல்றாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ பஅத். அல்லாஹ்வின் பேரருளால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹஜ் புனித பயணத்தை அல் அன்சார் ஹஜ் சர்வீஸ் மூலமாக பெரிய நெருக்கடிக்கு மத்தியிலையும் தமிழகத்திலே அதிகமான எண்ணிக்கையில ஒரு நாற்பத்தி நாலு ஹாஜிகள் பயணத்தை சிறந்த முறையில் நிறைவு செய்து கொண்டு இன்னைக்கு ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுமார் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஹரம்ல மக்காவிலையும் மதீனாவிலையும் கழிச்சிட்டு ஹாஜிகள் எல்லோரும் தாயகம் திரும்பக்கூடிய இந்த வேளையில பாம்பே ஏர்போர்ட்ல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல சென்னை போய் அடைஞ்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்மோடு பள்ளப்பட்டி அரவக்குறிச்சி வகைராவை சார்ந்த
உம்மி ரம்ஜான் போய்
அமீர் ஹம்சா ஹாஜியாருடைய மகன் நசருல்லா ஹாஜி நம்மோடு கூட இருக்கிறாங்க. இந்த பக்கம் முகமது அலி மௌலானா, மீஞ்சூரை சார்ந்த முகமது அலி மௌலானா கூட இருக்கிறாங்க. இந்த பக்கம் ராணிப்பேட்டை அனீஸ் பாஷா ஹாஜி இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் நம்மோடு நாற்பத்தி ரெண்டு நாள் கூட இருந்து ஹஜ் பயணம் மக்கா மதீனா எல்லா பக்கமும் தங்கி இருக்கிறாங்க. இந்த பயண அனுபவம் உங்களுக்கு அவங்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அவங்க மூலமாவே கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்க என்ன எதிர்பார்த்தோம் அதோட ரொம்ப சிறப்பா, ரொம்ப அழகா, ரொம்ப அது சொல்றதுக்கே வார்த்தைக்கே அளவே இல்லை. அது மாதிரி இருந்துச்சு எல்லா பக்கமும். அப்புறம் மௌலானா ஆகட்டும், எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்து எல்லாத்தையும் அழைச்சு கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா விட்டுட்டு அவங்க வரட்டும் இங்க வரட்டும் எல்லாம் பாக்குறது இல்லை. எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்து எல்லா இடத்துலயும் நல்லா சிறப்பா அது உண்டான அம்சத்துல என்னென்ன இருக்குது, அது முன்னாடி முன்னாடி பின்னாடி ஆன கதைகள், அது நடந்த சம்பவம், அதை பத்தி விளக்கமா புள்ளி விவரமா டீட்டெயிலா சொல்றாங்க. அப்புறம் நமக்கு நல்லா தெளிவா ஏறுது, மண்டையில ஏறுது. அப்புறம் நாங்க என்ன எதிர்பார்த்தா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்புறம் மௌலானா ஆகட்டும், அவங்க யாரா இருக்கட்டும், கூட இருந்தவங்க எல்லாம் நல்லா நல்லா பாத்துக்கிட்டாங்க. நல்லா எல்லாமே சிறப்பா இருந்துச்சுங்க.
நாம சொன்னது போலவே உங்களுக்கு மக்காவில புனித
இல்ல அதோட நூத்தி ஒரு பர்சன்ட் திருப்தி, நூத்தி ஒரு பர்சன்ட் திருப்தியா இருக்குது. நாம எல்லாத்தையும் இப்ப இப்ப உங்களுக்கு பள்ளப்பட்டியில ஒரு நாலு பேர் புக்கிங் ஆயிருக்காங்க. இன்ஷால்லா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனாங்க, நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் இந்த முஸ்தபா மௌலானா சொல்லியிருக்கேன், நானு அவருக்கு சொல்லியிருக்கேன், நீங்க ஏஜென்ட் எடுத்து நீங்க அனுப்புங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆம்,
இன்ஷால்லா அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கேன் நானு. அவரு பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லாமே திருப்தியா இருக்குங்க. அதை பத்தி எதுவும் சொல்றது வார்த்தையில் இல்ல சொல்றதுக்கு. நான் இப்ப நான் என்னமோ இவங்க அதர் கேட்கறாங்க, நான் என்னமோ ஜனங்களுக்காக சொல்றாங்களா இல்ல, மனப்பூர்வமா உள்ளபூர்வமா சொல்ற வார்த்தைகள் இது. இதை நீங்க வந்து பார்த்தா தான் அதோட அருமை தெரியும். சொன்னா அது என்னமோ சொல்றாங்களே கேட்கறது நல்லா இருக்காது. அது அவங்கள சொந்த அனுபவம் வந்தா தான் அதோட அருமை தெரியும். அப்புறம் இந்த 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 இதுக்கு இந்த டூரிஸ்ட்காண்டி நாங்க மனப்பூர்வமா துவா செஞ்சிருக்கோம். எங்க குடும்பத்துக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இன்னும் சிறப்பாகணும், இன்னும் பல மடங்கு உயரணும்.
இதுதான் ஆமீன்.
ஜனங்களுக்கு இதோட அருமை எல்லாத்துக்கும் கிடைக்கணும். என்னமோ வந்தோம் கூட்டு போனோம், நாளைக்கு சொன்னோம், பயான் பண்ணோம், அங்க போயிட்டோம் இங்க போயிட்டோம், பத்தோட பதினொன்னா இல்லாம எல்லாம் மனப்பூர்வமா எல்லா இடத்துலயும் மணிக்கணக்கா பேசுறாங்க.
தண்ணி குடிக்கிறதுல ஒண்ணு இல்ல, மணிக்கணக்கா வில விளக்கமா அத்தனையும் சொல்றாரு. அது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஆனா இந்த அன்சார் அல் டிராவல்ஸ் நாங்க வந்து நாங்க பெரிய பாக்கியமா நினைக்கிறோம் நாங்க.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வே புகழுக்குரிய அல்லாஹ் மட்டுமே. இப்படிப்பட்ட சேவைகளுக்கு பெரிய நெருக்கடிக்கு மத்தியிலையும் நாம உங்கள்ட்ட ஏதாவது கூடுதல் கட்டணம்
இல்ல இல்ல, அதுல ஒரு ரூபா கூட கேட்கல. என்ன பேசுனாங்க, என்ன கேட்டாங்க முதல்ல அவ்வளவுதான். அதுக்கு எந்த நாங்க பல இடத்துல சொல்லிட்டோங்க. இந்த இந்த வார்த்தையை நீங்க சொல்லல, நாங்க பிரதி ஒரு டைம் வாலண்டியரா எல்லாத்தையும் சொல்லிட்டோம் நாங்க.
சரி. இப்ப தாங்க மக்காவில பல்வேறு ஹாஜிகளை சந்திச்சிருப்பீங்க. நாம ஹஜ் பயண கட்டணமா எதை பிக்ஸ் பண்ணோமோ அதுக்கும் ஆஹ் இன்னும் இத இன்ன பிற டிராவல்ஸுக்கும் நாம கொடுத்த இதே சர்வீஸுக்கு
அது அது பல மடங்கு அதிகமா இருக்கு. எல்லாம் பல மடங்கு அதிகமா வாங்கியிருக்காங்க. அது சொல்ற மாதிரி இல்லைங்க, அது பல மடங்கு அதிகமா வாங்கியிருக்காங்க.
அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். நம்முடைய நோக்கமே அதுதான்.
ஆனா நாம என்ன சொன்னோம், எல்லாத்துட்டும் என்ன சொன்னோம்னா, பெங்களூர் டிராவல்ஸ் ஆகட்டும், ஹைதராபாத் டிராவல்ஸ் ஆகட்டும், மும்பை ஆகட்டும், எங்க டிராவல்ஸ் உங்களை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காங்க எல்லாருமே.
அல்லாஹ் பெரிய, அல்லாஹ் பெரிய, அல்லாஹ் பெரிய.
ஏன்னா நம்ம உருது தெரியுறதுனால எல்லாத்தையும் மூவ் பண்ணி பேசுறோம். நம்ம நம்ம பேசக்கூடிய ஆள் எல்லாத்தையும் கலந்து, அதனால நம்ம பேசுறதுனால எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறோம் எவ்வளவு கொடுக்குறாங்க அவங்க, இவங்க நம்மள்ட்ட எவ்வளவு வாங்கினாங்கன்னா அவங்களே ஆச்சரியப்படுறாங்க.
ஆஹ்
இது எப்படி கொடுக்கறது சாத்தியம், அது நம்மள்ட்ட இவ்வளவு மூணு லட்சம் வாங்கினாங்க, ரெண்டு லட்சம் வாங்கினாங்க, ஒரு லட்சம் வாங்கினாங்கிறாங்க.
அல்லாஹ் அல்லாஹ் பெரிய, அல்லாஹ் பெரிய.
அது நமக்கு.
அதாவது அல்லாஹ்வின் பேரருளால் நம்ம அல் அன்சார் ஹஜ் சர்வீஸ் எப்பவுமே குறைவான கட்டணம், நிறைவான சேவை, முழுமையான வழிகாட்டல், இதுதான் நம்முடைய நோக்கமாக செயல்பட செயல்படுறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்ந்து நமக்கு சிறந்த தௌஃபீக் செய்வானாக.